மகிழ்ச்சி அப்படிங்கிற விஷயத்துல சொல்லலாம். எனக்கு தலைப்பே என்ன அப்படின்னா, மகிழ்ச்சி என்னும் மாய நதி. அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க, இது ஒரு மாய நதி. மாய நதினா கண்ணுக்கு தெரியாது. மகிழ்ச்சி கண்ணுக்கு தெரியுமா? சில பேரை பார்த்தோன்னே கேட்பா, என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கிற போல அப்படின்னா அவர் என்ன நெத்தியிலே எழுதியிருக்கிறாரு, நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படிங்கிறத. அவங்க முக உணர்வை பார்த்த உடனே நம்ம நம்புறோம், ஏ ரொம்ப ஜாலியா சந்தோஷமா இருக்கிறாரு. ஆனா அவர் மனசுக்குள்ளதான் அவர் சொல்றாரு, நானே இஎம்ஐ கட்டி எட்டு மாசம் ஆச்சு, எப்படா வீட்டை விட்டு துரத்துவாங்கன்னு தெரியல. ஆனா வெளியில முகத்தை எல்லாம் சிரிச்ச மாணிக்க வச்சிருக்கிறோம். அந்த அளவுக்கு வெளி தோற்றத்துல நாம நடிப்பதற்கு பழகி கொண்டிருக்கிறோம். உள்ள எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் கஷ்டம் இருந்தாலும் அடுத்தவனுக்கு முன்னாடி அதை நம்ம காட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுல இன்னைக்கு ஒரு தெளிவான மனநிலையில் இருக்கிற மாதிரி இருக்கிறோம். ஆனா உண்மையிலேயே இந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது எங்க இருக்கு? ஒருவேளை மகிழ்ச்சி கடையில விக்குதுன்னு வைங்க, ஒரு பலசரக்கு கடையில மகிழ்ச்சி விக்குது. நம்ம என்ன செய்வோம்? நேரா போய் அண்ணாச்சி ஒரு ரெண்டு கிலோ மகிழ்ச்சி டக்குன்னு பேக் பண்ணி கொடுங்க, போன தடவை வாங்கும்போது ஒரு கால் கிலோ கம்மியா இருந்தது, கொஞ்சம் கவனமா அளந்து போடுங்க, முடிஞ்சா கொஞ்சம் கொசுரா புன்னகையும் அமைதியும் நிம்மதியும் சேர்ந்து கொடுங்க அப்படின்னு வீட்டுக்கு கொண்டு வந்து எல்லாருக்கும் மகிழ்ச்சிகளை பகிர்ந்து சந்தோஷமா இருக்கலாம். ஆனால் மகிழ்ச்சி என்பது இன்னைக்கு வெளியில் கிடைக்கக்கூடிய பொருளாக இல்லை. மகிழ்ச்சியை விலை கொடுத்து வாங்க முடியுமா? மகிழ்ச்சியை விலை கொடுத்து வாங்க முடியுமா? முடியாது தானே. ஆனால் ஒரு அறிஞன் சொன்னான், மகிழ்ச்சியை விலை கொடுத்து வாங்க முடியும். மகிழ்ச்சியை விலை கொடுத்து வாங்க முடியும். எப்படி அப்படின்னு கேட்டபோது அவர் சொன்னார், மகிழ்ச்சியை விலை கொடுத்து வாங்க முடியும், ஏனென்றால் புத்தகங்களை நாம் விலை கொடுத்து தானே வாங்குகிறோம், அப்படி என்றால் மகிழ்ச்சியை விலை கொடுத்து வாங்க முடியும் என்று சொன்னார். நீங்க உண்மையான ஆத்ம தரிசனத்தை, உண்மையான மகிழ்ச்சியை, உள் அன்பை விலை கொடுத்து வாங்க முடியும் என்று நம்பினால் இங்கேதான் இருக்கிற புத்தகங்களில் உங்களுக்கான மகிழ்ச்சியை நீங்கள் விலை கொடுத்து வாங்க முடியும். வாங்கின புத்தகத்தை கொஞ்சமாவது படிச்சு பார்க்கணும்.